Bro, 5G stores தெரியுமா? 5G stores, 5G stores தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? 5G stores தெரியுமா? போனை காணும் மேம். சேனலை ஃபாலோ பண்ணி தான் கிஃப்ட் கொடுப்போம். காய்ஸ், தெரிஞ்சு மட்டும் போதா, ஃபாலோ பண்ணிருக்கணும். பாப்போம். டிக்டாக் எடுங்க. டிக்டாக்ல ஃபாலோ பண்ணிருக்காங்க பாப்போம். டிக்டாக் ஃபாலோ பண்ணா நான் இப்போ கிஃப்ட் ஒன்று தருவோம். 5G stores, 5G stores பாப்போம். ஃபாலோ பண்ணிருக்காங்களா? கீழே இருக்குங்க. காய்ஸ், ஃபாலோ பண்ணிருக்காரு, ஃபாலோ பண்ணிருக்காரு. அதே 5G store follow பண்ண எப்படி கிஃப்ட் இது? உங்களோட கையால எடுங்க பாப்போம். வாட்ச் வேணுமா, ஏர்பாட்ஸ் வேணுமா? எடுங்க பாப்போம் வாட்ச.
ஏர்பட்ஸ்.
காய்ஸ், ஏர்பாட்ஸ் ஒன்று எடுத்துட்டாங்க, ஏர்பாட்ஸ் எடுத்துட்டாங்க. அன்பாக்ஸ் பண்ண பாம், அன்பாக்ஸ் பண்ண பாம்.
ஏர்பட்ஸ் அன்பாக்ஸ் பண்ணு.
அன்பாக்ஸ் பண்ண போறாங்க, அன்பாக்ஸ் பண்ண போறாங்க. என்ன, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா நீங்க? எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒரு செட். என்ன ஈவினிங் என்னத்துக்கு என்ன நிக்கிறீங்க? கிளாஸ் விட்டு வாரீங்களா இல்லாட்டி குட்டி பார்க்க போறீங்களா?
கிளாஸ்.
கிளாஸ் முடிஞ்சு. ஓகே ஓகே, நல்லா உடைங்க பாப்போம். உடைக்கிறாங்க, உடைக்கிறாங்க. கைஸ், அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க. வெளியே எடுங்க பாப்போம். ஃபுல்லா சாமானை வெளியே எடுங்க பாப்போம். அழுத்திட்டு இல்லை, இதானே கொஞ்சம் விரிக்கணும். ரெண்டு சைட்ல விரிக்கணும் இப்படி.
எப்படி ப்ரோ?
நின்று இப்போ எடுங்க, உங்களை வெளியே எடுங்க. காய்ஸ், ஒட்டச்சி கிட்டச்சு எப்படி சரி வெளியே எடுத்துட்டாங்க. வா வா வா, ஏர்போர்ட்ஸ் கிடைச்சிருக்கு காய்ஸ். என்ன சந்தோஷமா உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க இப்ப எங்க இது வந்து எங்க வவுனியா?
இது வவுனியா.
வவுனியா, வவுனியா மக்களை சொல்லுங்களேன் ஃபாலோ பண்ண சொல்லி 5G ஸ்டோரை.
எல்லாரும் 5G ஸ்டோரை ஃபாலோ பண்ணுங்க.
Guys.
Gift கிடைச்சிருக்கு.
கிஃப்ட் கிடைக்கும், கிஃப்ட் கிடைக்கும். 5G store நம்பிக்கையா ஃபாலோ பண்ணுங்க guys.
follow பண்ணுங்க.
நம்பிக்கையா ஃபாலோ பண்ண. உங்களோட ஊருக்கே வாரம், உங்களோட ஊருக்கே வாரம், கிஃப்ட்டை கொண்டு வரோம். எங்கட சேனலை ஃபாலோ பண்ணிருந்தா கிஃப்டோட வந்து உங்களுக்கு கிஃப்ட் தருவோம். ஓகே ஓகே, 5G ஸ்டோரை ஃபாலோ பண்ணு.
ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும்.
எலகிரி.